எல்லாருக்கும் வணக்கம். முந்தைய காணொளிகளில் தத்துவத்தோட பல பிரிவுகளை பற்றி பார்த்தோம். மெய்ப்பொருளியல், அறிவாய்வியல் மற்றும் நெறியியலை பற்றி இதுவரை பார்த்திருக்கோம். இன்றைக்கு தத்துவத்தோட இன்னொரு முக்கிய பிரிவான தர்க்கவியலை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். மேலோட்டமாக பார்க்கும்போது தர்க்கவியல் என்பது மிகவும் நுட்பமான அல்ல அருவமான ஒரு பகுதி போல தோன்றலாம். ஆனால் இதுதான் அனைத்து பகுத்தறிவு ஆய்வுகளுக்கும் மையமாக விளங்குது. நம்ம எப்போல்லாம் ஒரு விஷயத்தை பற்றி கவனமாக ஆராய்ச்சி செய்கிறோமோ, அல்லது நம்மளோட நம்பிக்கைகளை மற்றவர்களுக்கு விளக்குறோமோ, அல்லது நம்மளோட வாதங்கள் அதாவது ஆர்குமெண்ட்ஸை சோதிக்கிறோமோ, அப்போல்லாம் நம்ம தர்க்கவியலில் ஈடுபடுறோம். அப்படிப்பட்ட இந்த தர்க்கவியல் என்றால் என்ன? அது ஏன் தத்துவத்திற்கும் மனித சிந்தனைக்கும் இவ்வளவு மையமாக விளங்குது? இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். யாரோ ஒருத்தர் இப்படி சொல்கிறாங்கன்னு கற்பனை செஞ்சு பாருங்க. அனைத்து மனிதர்களும் மரணிக்கக்கூடியவர்கள். ராம் என்பவர் ஒரு மனிதர், எனவே ராம் மரணிக்கக்கூடியவர். இந்த எளிய வாதம் தர்க்கவியல் என்ன செய்கிறது என்பதை நமக்கு காட்டுகிறது. நமது முடிவுகள் அல்லது கன்க்ளூஷன்ஸ் உண்மையிலேயே முற்கூற்றுகள் அல்லது பிரிமைசஸிலிருந்து தான் வருகின்றனவா என்று இது ஆராய்கிறது. அடிப்படையில் முறையான பகுத்தறிதலை பற்றிய ஆய்வே தர்க்கவியல் என்று கூறலாம். இது வெறும்ன நம்ப தகுந்ததாக உண்மை போல ஒலிக்கக்கூடிய வாதத்திற்கும் உண்மையில ஏற்புடைய முறையான வாதத்திற்கும் உள்ள வேறுபாட்டை புரிந்து கொள்ள நமக்கு உதவுகிறது. சீர்மை, ஒத்திசைவு மற்றும் உண்மை ஆகியவற்றை மதிப்பிடுவதற்கான கருவிகளை நமக்கு வழங்குது. இதற்கு ஆங்கிலத்தில் லாஜிக் என்று பெயர். நாம் எதை நம்புகிறோம் என்று தர்க்கவியல் கேட்பதில்லை. மாறாக நம்முடைய நம்பிக்கைகள் ஆதாரம் மற்றும் நியாயத்திலிருந்து வருபவையா என்று கேட்கிறது. இந்த விதத்துல தர்க்கவியல் தெளிவான சிந்தனையின் அடித்தளத்தை அமைக்கிறது. தத்துவத்தில் மட்டுமல்ல, உண்மையை நாடும் ஒவ்வொரு துறையிலும். உலகம் முழுவதும் தத்துவவாதிகள் நாம் எவ்வாறு அறிகிறோம், எவ்வாறு ஊகிக்கிறோம் மற்றும் எவ்வாறு நியாயமான முடிவுகளுக்கு வருகிறோம் என்பதை புரிந்து கொள்ள முயன்றுள்ளனர். பண்டைய கிரேக்கத்தில் அரிஸ்டாட்டில் இப்போது அளவை தர்க்கவியல் அல்லது சில்லாஜிஸ்டிக் லாஜிக் என அழைக்கப்படும் கட்டமைப்பை முறையாக வடிவமைத்தார். இந்த அமைப்பில் வாதத்திலுள்ள முற்கூற்றுகள் அல்லது பிரிமைசஸ் கண்டிப்பாக முடிவுகளை வற்புறுத்தும் விதத்தில் அமைந்திருக்கும். பல நூற்றாண்டுகளாக இதுவே மேற்கத்திய தத்துவ மற்றும் அறிவியல் சிந்தனைக்கு அடித்தளமாக அமைந்தது. பின்னர் ஸ்டாய்க் தத்துவ ஞானிகள், மேலும் பிற்காலத்தில் லீப்னஸ் மற்றும் ஃப்ரேகா போன்ற சிந்தனையாளர்கள் இந்த அமைப்பை கூற்று தர்க்கவியல் அல்லது ப்ரொபோசிஷனல் லாஜிக் மற்றும் குறியீட்டு தர்க்கவியல் அல்லது சிம்பாலிக் லாஜிக் ஆகிய வடிவங்களாக விரிவாக்கினர். அதன் மூலம் சிந்தனையை மேலும் துல்லியமாக பிரதிபலிப்பதற்கான வழிகளை தேடினர்.
அதே நேரத்தில் பாரதத்திலும் தத்துவ ஞானிகள் சமமான மற்றும் ஆழமான தர்க்கவியல் அமைப்புகளை உருவாக்கினர். நியாய தத்துவ மரபை நிறுவிய அக்ஷபாத கௌதமர் என்பவர் பஞ்சாவயவ எனப்படும் 5 பகுதிகளை கொண்ட அளவையை உருவாக்கினார். இந்த கட்டமைப்பானது பாரத தத்துவவாதிகள் தர்க்கத்தை எவ்வாறு கவனிப்பு மற்றும் ஒப்புமையுடன் ஒருங்கிணைத்து வடிவமைத்தனர் என்பதை காட்டும் விதமாக விளங்குகிறது. பின்னர் தின்னாகர் மற்றும் தர்மகீர்த்தி போன்ற பௌத்த பண்டிதர்கள் இந்த கருத்துக்களை மேலும் மேம்படுத்தி தர்க்கவியலை புலனுணர்வு மற்றும் சரியான அறிதிறனுடன் இணைத்தனர். கிரேக்க மரபுகளும் பாரத மரபுகளும் வெளிப்பாட்டில் மாறுபட்டிருந்தாலும் சரியான சிந்தனையின் அமைப்பையும் உணர்விலிருந்து உண்மைக்கு செல்லும் பாதையையும் புரிந்து கொள்வது என்ற ஒரே இலக்கை நோக்கியிருந்தன. தர்க்கவியலுக்குள்ள பகுத்தறிதல் அல்லது ரீசனிங் பகுப்பு வழி பகுத்தறிதல் மற்றும் தொகுப்பு வழி பகுத்தறிதல் என்று இரண்டு வகைகளாக தத்துவ ஞானிகளால் வேறுபடுத்தப்படுகிறது. பகுப்பு வழி பகுத்தறிதல் அல்லது டிடக்டிவ் ரீசனிங் என்பது ஒரு பொதுவான கருத்திலிருந்து தொடங்கி சிறப்பான முடிவுக்கு தள்ளிச் செல்லும் ஒரு பகுத்தறிதல் முறையாகும். இது முற்கூற்றுகள் எனப்படும் ஏற்கனவே உண்மையாக கொள்ளப்பட்ட கூற்றுகளிலிருந்து தொடங்கி அவற்றிலிருந்து ஒரு முடிவை எடுக்கிறது. அதாவது பகுத்தறிதல் முறையாக நடந்தால் அந்த முடிவும் அவசியமாக உண்மையாக இருக்கும். இதை நம்ம ஒரு உதாரண வாதத்தின் மூலம் புரிஞ்சுக்கலாம். அனைத்து பாலூட்டிகளும் வெப்ப இரத்தமுடையவை. டால்பின்கள் பாலூட்டிகள். ஆகவே டால்பின்கள் வெப்ப இரத்தமுடையவை. இங்கு முற்கூற்றுகள் உண்மையானவை. மேலும் பகுத்தறிதல் தர்க்க ரீதியாக சரியானது என்பதால் முடிவு பொய்யாக இருக்க முடியாது. பகுப்பு வழி பகுத்தறிதல் கட்டாயத்தன்மையுடன் செயல்படுகிறது. இதுவே பகுப்பு வழி பகுத்தறிதலை சக்தி வாய்ந்ததாக ஆக்குகிறது. தத்துவ ஞானிகள் இதை குறித்து பேசும்போது இரண்டு முக்கிய சொற்களை பயன்படுத்துகின்றனர்: ஏற்புடைமை அல்லது வேலிடிட்டி மற்றும் செம்மை அல்லது சவுண்ட்னஸ். ஒரு வாதத்தின் முடிவு தர்க்க ரீதியாக முற்கூற்றுகளிலிருந்து பின்வருமானால் அது ஏற்புடைய வாதம் அல்லது வேலிட் ஆர்குமெண்ட் என கருதப்படும். இதற்கு முற்கூற்றுகள் உண்மையாக இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. அதே நேரத்தில் ஒரு வாதம் ஏற்புடைய வாதமாக இருந்து அதன் முற்கூற்றுகளும் உண்மையானவையாக இருந்தால் அது செம்மையான வாதம் அல்லது சவுண்ட் ஆர்குமெண்ட் என கருதப்படும். எனவே எல்லா பறவைகளாலும் பேச முடியும், சிட்டுக்குருவிகள் பறவைகள், ஆகையால் சிட்டுக்குருவிகளால் பேச முடியும் என்ற வாதம் ஏற்புடைய வாதம்தான். ஏனெனில் அதன் அமைப்பு முறையாக உள்ளது. ஆனால் அது செம்மையானதல்ல. ஏனென்றால் நமக்கு தெரிந்தது போல எல்லா பறவைகளாலும் பேச முடியும் என்ற முற்கூற்று பொய்யானது. பகுத்தறிதல், முற்கூற்றுகள் ஆகிய இரண்டும் சரியாக இருந்தால் முடிவு கட்டாயமாக உண்மையாக இருக்க வேண்டும் என்பதால் பகுப்பு வழி பகுத்தறிதல் உறுதித்தன்மையை பற்றியது.
தொகுப்பு வழி பகுத்தறிதல் அல்லது இண்டக்டிவ் ரீசனிங் எதிர் திசையில் செயல்படுகிறது. பொதுவான உண்மைகளிலிருந்து தொடங்குவதற்கு பதிலாக இது குறிப்பிட்ட கவனிப்புகளிலிருந்து தொடங்கி ஒரு பொது முடிவை நோக்கி நகர்கிறது. இது முடிவை கட்டாயமாக உறுதி செய்வதில்லை. அதற்கு பதிலாக ஆதாரங்களின் அடிப்படையில் இது சாத்தியமானது என்பதை சுட்டிக்காட்டுகிறது. இதை நம்ம ஒரு எடுத்துக்காட்டின் மூலம் புரிந்து கொள்ளலாம். நாம் கவனித்த ஒவ்வொரு காலையிலும் சூரியன் உதித்திருக்கிறது. எனவே நாளையும் சூரியன் உதிக்கும். இந்த முடிவு மிக அதிக சாத்தியமானது போல் தெரிகிறது. ஆனால் இது முழுமையாக நிச்சயமானதல்ல. எதிர்பாராத ஏதாவது ஒன்று நிகழக்கூடும். தொகுப்பு வழி பகுத்தறிதல் நமக்கு வடிவங்களை உருவாக்க, கணிப்புகளை நிகழ்த்த மற்றும் அனுபவத்திலிருந்து கற்றுக்கொள்ள உதவுகிறது. இது அறிவியலில் பயன்படுத்தப்படும் பகுத்தறிதல் ஆகும். அங்கு நாம் கவனிக்கிறோம், சோதிக்கிறோம் மற்றும் மேலும் மேலும் கிடைக்கக்கூடிய ஆதாரங்களின் அடிப்படையில் பொதுவான கருத்துக்கள் மற்றும் சட்டங்களை உருவாக்குகிறோம். தத்துவ அறிஞர்கள் தொகுப்பு வழி பகுத்தறிதல் வாதங்களை ஆதாரம் முடிவை எவ்வளவு நன்றாக ஆதரிக்கிறது என்பதன் அடிப்படையில் வலிமையான வாதம் அல்லது ஸ்ட்ராங் ஆர்குமெண்ட் என்றும் பலவீனமான வாதம் அல்லது வீக் ஆர்குமெண்ட் என்றும் விவரிக்கின்றனர். ஆதாரம் முடிவை மிகவும் சாத்தியமானதாக ஆக்குமானால், வேறு வார்த்தைகளில் அது உண்மையாக இருக்க வாய்ப்புள்ளதை சுட்டிக்காட்டினால் அந்த வாதம் வலிமையான வாதம் அல்லது ஸ்ட்ராங் ஆர்குமெண்ட் என கருதப்படும். அதே போல அந்த வலிமையான வாதம் உண்மையான முற்கூற்றுகள் அடிப்படையில் இருந்தால் அது நியாயமான வாதம் அல்லது கோஜன்ட் ஆர்குமெண்ட் என கருதப்படும். தொகுப்பு வழி பகுத்தறிதல் நமக்கு உலகத்தை புரிந்து கொள்ளவும் நமது அறிவை விரிவுபடுத்தவும் உதவுகிறது. புதிய ஆதாரங்கள் தோன்றினால் எப்போதும் நமது முடிவுகளை மறுபரிசீலனை செய்ய தயாராக இருக்க வேண்டும் என்பதையும் நமக்கு நினைவூட்டுகிறது. சுவாரஸ்யமாக, பாரத தர்க்கவியல் பகுத்தறிதலை தொகுப்பு வழி பகுத்தறிதல் மற்றும் பகுப்பு வழி பகுத்தறிதல் என இரண்டு இறுக்கமான வகைகளாக பிரிக்கவில்லை. அதற்கு பதிலாக இது அனுமானம் அல்லது இன்ஃபரன்ஸை அனுபவத்திலிருந்து கோட்பாட்டிற்கும் மீண்டும் கோட்பாட்டிலிருந்து அனுபவத்திற்கும் செல்லும் ஓர் ஒருங்கிணைந்த செயல்முறையாக புரிந்து கொண்டது. இந்த கண்ணோட்டத்தில் பகுத்தறிதல் ஒரு தொடர்ச்சியான இயக்கமாகும். இது புலனறிவிலிருந்து தொடங்கி பொதுவான புரிதலுக்கு உயர்ந்து அந்த புரிதலை புதிய நிகழ்வுகளில் பயன்படுத்துகிறது. தர்க்கவியலை ஒரு இயந்திரத்தனமான விவாத வடிவமாக கருதுவதற்கு பதிலாக பாரத சிந்தனையாளர்கள் அதை நுண்ணறிவின் ஒரு வாழும் செயல்முறையாகவும் அவதானிப்பு, சிந்தனை மற்றும் முடிவின் ஒரு கலவையாகவும் கண்டனர். இந்த அணுகுமுறை ஒரு ஆழமான உண்மையை வெளிப்படுத்துகிறது. பகுத்தறிதல் என்பது வெறும் கடுமையான வடிவமைப்பை பற்றியது மட்டுமல்ல, பார்க்கப்பட்டதற்கும் புரிந்து கொள்ளப்பட்டதற்கும் இடையில் மனதின் இயக்கத்தை பற்றியதாகும்.
தர்க்கவியல் பகுத்தறிதல் தவறி போகக்கூடிய சூழ்நிலைகளை மதிப்பீடு செய்வதற்கும் நமக்கு வழிகளை வழங்குது. ஒரு வாதம் பல காரணங்கள்னால தோல்வி அடையலாம். முற்கூற்றுகள் பொய்யாக இருக்கலாம், அமைப்பு குற்றமானதாக இருக்கலாம், அல்லது அதன் ஆதாரம் பலவீனமாக இருக்கலாம். இத்தகைய தோல்விகளை நம்ம தர்க்க வழு அல்லது ஃபாலசி என்று அழைக்கிறோம். மேலும் அவற்றை அடையாளம் காணுவது தர்க்கவியலின் மிக முக்கியமான பயன்பாடாகும். பகுப்பு வழி பகுத்தறிதலில் ஒரு தர்க்க வழு ஒரு வாதத்தை ஏற்புடைமை அற்றதாக மாற்றக்கூடும், அதன் முடிவு உண்மையாக இருந்தாலும் கூட. தொகுப்பு வழி பகுத்தறிதலில் ஒரு தர்க்க வழு போதிய எடுத்துக்காட்டுகள் இல்லாமை, பொய்யான ஒப்புமைகள் அல்லது ஆதாரத்திற்கு பதிலாக உணர்ச்சி சார்ந்த வேண்டுகோள்களை நம்புதல் போன்ற காரணங்களால் ஒரு வாதத்தை பலவீனமாகவோ அல்லது நியாயமல்லாததாகவோ ஆக்கலாம். நியாய தத்துவ மரபு இத்தகைய பிழைகளை ஹேத்வாபாச அல்லது போலி காரணங்கள் என வகைப்படுத்தியது. இதன் மூலம் ஆரம்பகால தத்துவவாதிகள் தவறான ஊகங்களின் ஆபத்துகளை பற்றி எவ்வளவு விழிப்புடன் இருந்தனர் என்று நமக்கு தெரிகிறது. தர்க்கவியல் என்பது தத்துவத்தின் எல்லைகளுக்குள் மட்டும் அடங்கியிருக்கக்கூடிய ஒரு பகுதி அல்ல. அதன் தாக்கம் எண்ணற்ற துறைகளில் உள்ளது. அறிவியல், அதாவது சயின்ஸிற்கு இது அடிப்படையாக அமைகிறது. அங்கு கருதுகோள்கள், அதாவது ஹைப்போதசிஸ், முறையான சிந்தனை மூலம் சோதிக்கப்படுகின்றன. கணிதம், அதாவது மேத்தமெட்டிக்ஸிற்கு இது உறுதுணையாக விளங்குகிறது. கணிதம் தர்க்க ரீதியான உறவுகளை அதன் தூய்மையான வடிவில் வெளிப்படுத்துகிறது. கணினியியல், அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸில் நிரலாக்கம், அதாவது புரோகிராமிங் மற்றும் செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இவை இரண்டிற்கும் அடித்தளமாகவே தர்க்கவியல் தான் உள்ளது. மேலும் சட்டத்துறையில் சான்றுகளை விளக்குவதற்கும் உண்மைகளை இணைப்பதற்கும் நீதியை தேடுவதற்கும் நீதிபதிகள் மற்றும் வழக்கறிஞர்களுக்கு இது வழிகாட்டுகிறது. இந்த துறைகள் அனைத்திலும் தர்க்கவியல் முறையான விசாரணைக்கான ஒரு கட்டமைப்பை வழங்குது. அதன் மூலம் நம்மளோட கருத்துக்கள் குழப்பத்தின் மீது அல்லாமல் தெளிவின் மீது நிலைத்திருப்பதை உறுதி செய்கிறது. அன்றாட வாழ்விலும் கூட தர்க்க ரீதியான சிந்தனை குழப்பத்தையும் பாரபட்சத்தையும் தவிர்க்க நமக்கு உதவுகிறது. இந்த முடிவு உண்மையிலேயே இதன் விளைவாக வந்ததா? எனது பகுத்தறிதல் சீராக உள்ளதா? போன்ற கேள்விகளை நம்மை நாமே கேட்க தர்க்கவியல் நம்மை தூண்டுகிறது. சுருக்கமா பகுத்தறிதலின் மொழியே தர்க்கவியல் என்று கூறலாம். இது நமது முடிவுகள் எவ்வாறு வந்தடைகின்றன என்பதை ஆராய்கிறது. நமது சிந்தனைகளில் உள்ள பிழைகளை வெளிப்படுத்துகிறது. மேலும் இந்த உலகத்தை புரிந்து கொள்ளும் நமது திறனை வலுப்படுத்துகிறது.
தர்க்கவியல் மூலம் நாம் எவ்வாறு விவாதிப்பது என்பதை மட்டுமல்லாமல் நாம் எவ்வாறு சிந்திப்பது என்பதையும் கற்றுக்கொள்கிறோம். இது செம்மையான பகுத்தறிதல் என்பது வெறும் ஒரு திறமையாக மட்டுமல்லாமல் ஒரு நற்பண்பாக விளங்குகிறது என்றும், அதுவே இந்த ஞானத்தில் உள்ள அனைத்து ஞானத்திற்கும் அடிப்படையாக அமைகிறது என்றும் நமக்கு கற்பிக்கிறது. இத்துடன் இந்த காணொலியோட இறுதிக்கு வந்துட்டோம். மீண்டும் சிறிது நேரத்துல இன்னொரு பதிவோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.